பல்வேறு ரகங்கள் இருக்குது. ஏன்னா தென்னையெல்லாம் ரொம்ப ஈஸியாக அயல் மகரந்த சேர்க்கை தான் வந்து அதோட ஈல்டு கிராஸ் பண்ண நம்பி தான் இருக்கப்ப எந்த ஒரு தாவரம் அயல் மகரந்த சேர்க்கை அடிப்படையாக வச்சு செய்யுங்கிறதோ அதெல்லாம் வந்து இதோட வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய சராசரி விலை வந்து சராசரியாக எழுபதாயிரம் சொல்லுவோம் ஒரு ஏக்கருக்கு நாட்டு ரகங்கள். ஒட்டு வீர இது வீரிய ரகங்கள் ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் வந்து ஏக்கருக்கு நான்கு லட்சம் அஞ்சு லட்சம் கூட கொடுக்கலாம். தென்னை ஒரு கற்பனைக்கு ஒரு விஷயம். பட் தென்னையை நம்ம சரியான கையா முறையில் கையாண்டால் பல லட்சங்களை கூட அதில் வருமானம் எடுக்கலாம். அது ஸோ நம்ம ஒரு சிறப்பான ரகம், நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து இந்த ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா நம்ம கொடுக்குற ரீட்டெயிலில். ஹோல்சேலில் வந்து
வணக்கம் சார்.
விவசாய பூமி நண்பர்களுக்கு விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் you two organic Gopikrishnan பேசுகிறேன். அதாவது உள்ளத்தானை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். ஸோ நம்ம இந்த காணொலியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தென்னை நாற்றுகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம உள்ளத்தனை உயர்வு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இயற்கை விவசாயம் பயணிச்சுட்டு இருக்கு. அதில் பெரும்பாலான விவசாய பெருமக்கள் வந்து பார்த்தா தென்னை விவசாயிகள் தான். நம்ம தென்னை விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்குறது, குறிப்பாக மீன் அமிலம் பஞ்சகவ்யம் மாதிரி பொருட்கள் கொடுக்குறது, நோய் மேலாண்மைக்கான கலந்து ஆலோசனை செய்கிறது தான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்குது. இப்போ நம்ம யூடியூப் நர்சரி இந்த நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த நர்சரிக்கு அடி அடிநாதமே வந்து தென்னை விவசாயிகள் தான். ஸோ நம்ம அவங்கள வச்சு அந்த நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ பெரும்பாலான பொருட்கள் தென்னையில் ஊடுபயிராக பண்ணக்கூடிய ஊடுபயிராக பண்ணக்கூடிய மிளகு, அன்னாசி, இஞ்சி, மஞ்சள் அந்த மாதிரி எல்லாமே தென்னை விவசாயம் சார்ந்து நம்ம பெரும்பாலும் இயங்குறோம். ஸோ இப்போ இந்த காணொலி இல்லாமல் நம்ம யூடியூப் நர்சரியில் என்ன மாதிரி தென்னை நாற்றுகள் இருக்குது, ஸோ அதில் சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். ஓகேங்களா?
ஆ சார், நீங்கள் மரத்தை பற்றி சொன்னீங்களே, இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு தென்னைக்கு எத்தனை தென்னையான மரங்கள், அதாவது வகைகள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ம் ம்
ஒரு ம்
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னையோட தாயகமே வந்து நம்மளுடைய ஆசிய கண்டம் தான். ஆசிய கண்டங்களில் எத்தனை ஆண்டுக்கு நூற்றாண்டுக்கு முன்னாடி உருவாச்சுன்னு தெரியல. இது ஒரு புல்வகை தாவரம் ஆக்சுவலி. ஸோ இது பல்வேறு வகையான தரவுகள் வந்து பல்வேறு வகையில் சொல்கிறாங்க தென்னை. ஆனால் இந்தியா இந்தியா சுற்றி விட்ட பகுதியில் தான் வந்து தென்னை உருவாச்சு. ஸோ அங்கே தீவுகளில் உருவாகி தீவுகள் வந்து கடலில் விழுந்து காற்றோட அலையில் அடித்து கொள்ள அடித்து கொண்டு தி தி அது வந்து பார்த்திங்கன்னா ஜாவா தீவுகள், இந்த மலேசியா மலேசியா இந்தோனேஷியா தீவுகள் அப்படின்னு அப்படியே ஒதுங்கி கேரளா மலபார் அந்த பைய தென்னை வந்து பரவனதாக வந்து ஒரு கூற்று கூறப்படுது. இப்படி தென்னை வந்து தீவுல உருவாக்கப்பட்ட ஒரு புல்வகை தாவரமாக இருந்து சமவெளி, அப்புறம் வந்து உப்பு கடற்கரை பகுதி, ஆற்று பகுதி, மலைப்பகுதின்னு பல்வேறு வகை வகையான பகுதிகளுக்கு அந்த விதைகள் பரவ பரவ பல்வேறு வகையான பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தென்னையில் வந்து இன்றைக்கி பல்வேறு ரகங்கள் இருக்குது. ஏன்னா தென்னையெல்லாம் ரொம்ப ஈஸியாக அயல்மகரந்த சேர்க்கை தான் வந்து அதோட ஈல்டு கிராஸ் பண்ண நம்பி தான் இருக்கப்ப எந்த ஒரு தாவரம் அயல்மகரந்த சேர்க்கையை அடிப்படையாக வச்சு செய்யுங்கிறதோ அதெல்லாம் வந்து புதிய புதிய ரகங்களை புதிய புதிய வகையான குணாதிசயங்களை தன்னத்த தன்னகத்தே உ உருவாக்கிட்டே இருக்கும். அது வந்து அதோட சிறப்பு இயல்பு. ஸோ அந்த வகையில் தென்னையில் பல்வேறு வகையான நூற்றுக்குள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்கலாம்னு சொல்லலாம். பட் கமர்ஷியலி ஒரு சில ரகங்கள் வந்து வந்து சிறப்புன்னு சொல்லிட்டு மதிப்பிட்டு இருக்குது. பொதுவாக வந்து நம்ம ஈத்தாமொழி நட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொள்ளாச்சி இருக்கிற பொள்ளாச்சி நட்டை, இந்த பக்கம் கிழக்கு கடற்சாலை நட்டை, வெஸ்ட் கோஸ்டான்னு சொல்லுவாங்க மேற்கு கடற்சாலை கடற்கரை ஓரங்கள் நட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய போச்சம்பள்ளி பக்கம் வந்து அந்த ஊர் பேர் மறந்துட்டேன், புவிசார் குறியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஏரியாவில் இருக்க நட்டை. இது இல்லாமல் நம்ம வத்தலகுண்டு பகுதியில் ஒரு ஏரியா இருக்குது. அந்த பகுதி நான் கொஞ்சம் மைண்டில் நான் போயிருக்காங்களா மறந்துட்டேன் ஆக்சுவலி. ஸோ இப்போ சொல்ல வரல எனக்கு அந்த ஊரில் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு இயல்புகள் கொண்ட தென்னை மரங்கள் இருக்குது. நம்ம அதை அந்த தென்னைக்கு அந்த மாதிரி தென்னைக்கு தான் நம்ம முக்கியமாக நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம். அதை நம்ம நாட்டு தென்னை தான் நம்ம வந்து வளர்க்க சொல்கிறோம், அதுக்கான ஆலோசனை வழங்குறோம். ஹைப்ரிட் சொல்லக்கூடிய ஒட்டு வீரிய ரகங்கள், கலப்பு ரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கலாம், எந்த தவறும் இல்லை. பட் அதில் வந்து நிறையா வந்து நீங்கள் சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், நிறைய மெனக்கெடலை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை நீங்கள் எதிர்கொள்ள தயாராக நீங்கள் தாராளமாக நீங்கள் கலப்பு ரகங்களும் வளர்க்கலாம்.
சார், இப்போ ஒரு தென்னை வளர்க்குறல்ல, இப்போ வந்து நம்ம ஒரு அதிகபட்சம் எவ்வளோ இடம் தேவைப்படும்?
ம்
அதாவது எத்தனை தென்னைகள் வளர்க்கலாம்?
ம்
அந்த தென்னை நம்ம எத்தனை தென்னை வளர்க்குறதுக்கால நம்ம என்னென்ன பயன்கள், அதாவது எவ்வளோ லாபத்துன்ற மாதிரி எனக்கு சொல்லுங்கள்.
ம் ஓகே ஓகே இது ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு ஏக்கரில் எவ்வளோ தென்னை வளர்க்கலாம்னு கேட்குறீங்க, அதில் என்ன மாதிரி பலன் அடையலாம், எவ்வளோ வருமானம்னு கேட்குறீங்க.
ம் ம் ம்
குறிப்பாக அந்த தென்னை விவசாயத்தை பொறுத்தவரை முன்னாடி சொன்னதான், நீங்கள் தென்னையை பொறுத்த வரைக்கும் நாட்டு ரகங்கள் வைக்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு எழுபது தென்னை வைக்கலாம். இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி இல்லை இருபத்தாறுக்கு இருபத்தாறு வச்சிங்கன்னா இது மாதிரி வீரிய ரக தென்னைகள் இருபது அடிக்கு ஒன்று வைக்கலாம். ஸோ இதான் வந்து சரியான இடைவெளி. ஏன்னா தென்னையெல்லாம் வந்து ஃபோட்டோசிந்தட்டிக் செல், அதாவது மட்டைகளை மூலியமாக ஒளிச்சேர்க்கை மூலியமாக வந்து உணவு சேகரிக்குது. அப்போ நம்ம இடைவெளி காற்று, ஈரப்பதம், ஒளி, சூரிய ஒளி மூணு சேர்ந்தா நம்ம அவுட்டன் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ நாட்டு ரகங்கள் எழுபது கன்று, வீரிய ரக கன்றுகளை ஒரு தொண்ணூறு கன்று அதிகபட்சம் எண்பது டு தொண்ணூறு கன்றுகள் வரைக்கும் நம்ம ஒரு ஏக்கருக்கு வைக்கலாம். இதோட வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய சராசரி விலை வந்து சராசரியாக எழுபதாயிரம் சொல்லுவோம் ஒரு ஏக்கருக்கு நாட்டு ரகங்கள்.
ஒட்டு வீர இது வீரிரங்கள் ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் வந்து ஏக்கருக்கு நான்கு லட்சம் அஞ்சு லட்சம் கூட கொடுக்கலாம். பட் அதுக்கான மெனக்கெடுதலும் செலவுகளும் கூடுதலாகும். என்னை பொறுத்து தென்னை என்றது ஒரு கற்பக விருட்சம். தென்னையில் வந்து மட்டையிலேருந்து உங்களுக்கு என்ன சொல்றது, ஈக்கு, அதோட சிரட்டைன்னு சொல்லக்கூடிய கொட்டாங்குச்சி, நார் அப்படின்னு எல்லாத்துலேயும் வந்து நிறையா வந்து பொக்கிஷமான விஷயங்களை அடக்கி வச்சுருக்கு. நீங்கள் இந்தியாவிலே பாருங்கள், அப்பைடான்னு வந்து இயற்கை அப்பைடான்னு சொல்லி விவசாயிகளுக்கு தேவையான ஒரு கூட்டமைப்பு இருக்குது. அப்புறம் வந்து காஃபி போர்டு இருக்குது, டீ போர்டு இருக்குது. ஆனால் அந்த தென்னைக்கு மட்டும் காயர் போர்டு, கோகனட் போர்டு ரெண்டு போர்டு, அதாவது தென்னைக்கு இரண்டு வகையான போர்டு, அது வந்து ரெண்டு வகையான வாரியத்தை இந்திய அரசாங்கம் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. காரணம் என்ன, அந்தளவுக்கு தென்னையில் அத்தனை வகையான உபரி பொருட்கள் இருக்குது, அத்தனை வகையான இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ தென்னை ஒரு கற்பக ஒரு விஷயம். பட் தென்னையை நம்ம சரியான கையா முறையில் கையாண்டால் பல லட்சங்களை கூட அதில் வருமானம் எடுக்கலாம். அதுக்கான ஆலோசனை வந்து சரியாக நம்ம எடுத்துக்கணும். அது முறையாக நம்ம பராமரிக்கிறதை பொறுத்தா இருக்குது. நம்ம அதில் ஊடு பயிர் பண்ணுறப்ப நல்ல கூடுதல் வருமானம் கிடைக்கும். பட் நம்ம அந்த சம்மந்தமாக அந்த வீடியோ நம்ம பெருசாக பார்க்க போகிறதில்ல. நம்ம நம்பிக்கிட்டு இருக்க தென்னை ரகங்களை பற்றி தான் முக்கியமாக பார்க்க போகிறோம்.
ம் சார், அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தென்னை வளர்க்கல என்னென்ன தீவனங்கள், அதாவது இப்போ நம்ம கேரளா பக்கம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி அதாவது எச்சம் போடுவாங்க, அதுக்கப்புறம் உப்பு போடுவாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி இப்போ நம்ம அது அந்த சைடு அந்த நிலத்துக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளோட நிலத்துக்கு என்னென்ன உரங்கள் போடலாம்?
ம் நல்ல கேள்வி. பொதுவாக நான் முன்னாடியே சொன்னேன், தென்னை ஒரு புல் வகை தாவரம். அதாவது தென்னையோட ஸ்ட்ரக்சர், இந்த தண்டு இது இது மட்டையாக இருக்க, அது பெருசான தண்டாகும். அதுக்குள்ளே நுண்குழைகள்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டார் மாதிரி பல்வேறு நெருக்கமான நுண்குழைகள் மூலியமாக தான் செயல்படுது. அதை வந்து நீரையோ சத்துக்களையோ கடத்தி மேலே கொண்டு போவோம். அப்போ நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு சத்துக்களை வந்து கிரகிக்கும். அதான் நீங்கள் சிம்பிளாக சொன்னால் ஒரு ஒரு பழமரம், ஒரு மாமரத்துக்கோ பலாமரத்துக்கோ கொடுக்குற மருந்து சத்து அதை ரியாக்ட் பண்ணுறதை விட தென்னை மரம் உடனே ரியாக்ட் பண்ணும். அப்போ அது வந்து ஒரு செடி மாதிரி சொல்லலாம் அதை. அப்போ நம்ம தொடர்ந்து சத்துக்களை கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அது வந்து நிறைய எடுத்து அவுட்டன் நிறைய திரும்ப வந்து அதை வெளில கொடுக்கறதால, ஆண்டு முழுக்க காய்க்கிறதால வந்து தென்னைக்கு நம்ம நிறைய கவனிப்பு முக்கியம். குறிப்பாக இயற்கையெல்லாம் மீனமில் வந்து ஒரு பெரிய ஜாக்பாட் வந்து தென்னை விவசாயிகளுக்கு. ரீசன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் குறைவாக கொடுத்தாலே போதும், தென்னை வந்து காய்ச்சி தள்ளுங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தென்னைக்கு தேவையான என்பிகேவும் அதில் இருக்குது, சப்ளிமெண்டேஷன் கண்டென்ட் சொல்லக்கூடிய பதினெட்டு வகையான சத்துக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நுண்ணூட்ட சத்துக்கள் அதுவும் இருக்குது. அமினோ ஆசிட், அது தென்னைகள் வந்து ரொம்ப வீரியமாக செயல்பட தேவையான அமினோ ஆசிட்ஸ் அதில் சொல்லக்கூடிய சத்துக்களும் வந்து அதில் அடங்கியிருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் மீனமிலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒரு அற்புதமான ஒரு பொருள். அது இல்லாமல் நம்ம எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிக் சொல்லுவோம், இஎம் கரெக்ஷன், இது கொடுக்குறப்ப தென்னைக்கு தேவையான நுண்ணூட்டம் கிடச்சி இந்த பருப்போட வித்து குவாலிட்டிலாம் வந்து நல்லா மேம்பட வந்து ஒரு சிறப்பான வேலைகளை செய்யும். ஸோ நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனமிலத்தை கூட போரான் கலக்கிறப்ப குறும்பை விழுது. ஏன்னா தென்னையில் வந்து ஒரு முக்கியமான டிஃபால்ட்டே வந்து நம்ம குறும்பை விழுதை கண்ட்ரோல் பண்ணணும். குறும்பை விழுது குறைச்சாலே நிறைய காய் காய்க்கும். தென்னையில் குறும்பை விழ பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் குறிப்பாக வந்து போரான் சத்தும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ நம்ம போரான் கொடுக்குறப்ப குறும்பை விழுதை கண்ட்ரோல் பண்ணலாம். இது இல்லாமல் நம்ம உயிரியல் திருவண்ணா சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா மாதிரி கொடுத்து வேர்கள்லேருந்து காப்பாற்றலாம். மெட்டாரைசி மாதிரி பொருட்களை கொடுத்து நம்ம காண்டாமிருகம் வந்து சிகப்பு கொண்டு வந்து தகுந்து காப்பாற்றலாம். அப்புறம் வந்து நம்ம பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா மாதிரி கொடுத்து அவுட்டர் இன்னும் பெருக்கலாம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட அனைத்து வகையான உயிரியல் திரவங்களும் இயற்கை விவசாய தேவையான பொருட்கள் நம்ம இருக்குது. நம்ம அதை கொடுத்தாலே தென்னை விவசாயத்தில் பெரிய லாபம் ஈட்டலாம்.
ஐயா அடுத்த கேள்விங்க.
ம்
இப்போ வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடமும், அதாவது நீர்வள இடமும் இருக்குது, அதாவது வறட்சியான இடமும் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ நம்ம தென்னையை மட்டும் வைக்கிறோம்ல, அது எந்தெந்த சார் நீர் வளத்தில் வச்சா நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி காய்ச்சி காய்ச்சல் அதிகம் காய்க்குமா, இல்லை இதுக்காக தம் நம்ம தண்ணி இருக்கிற இடத்துல வைக் வச்சே ஆகணுங்கம்மா?
ம் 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 பொதுவாக தென்னை வந்து ஒரு நீர் விரும்பும் பயிர் தான்.
ம்.
நீங்கள் தென்னையோட ஆரிஜினே வந்து பார்த்தோன்னா கடற்கரை ஓரம், தீவு ஓரம் தான், அங்கே தான் உருவாகி வந்து பரவி இருக்குது. ஸோ அப்போ வந்து நீர் குறைவாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வறட்சியை தாங்கி வளர்க்கக்கூடிய நாட்டு ரகங்கள் மட்டும் தான் பெஸ்ட். நல்ல நீர் வளம் இருக்கிற பகுதியில் நீங்கள் நீர் ரகங்களுக்கு போகலாம். மலேசியன் கிரீன், ஆரஞ்சு ரகங்கள் நீங்கள் போகலாம்.
ஒரு சின்ன கேள்விங்கய்யா. இப்போ இந்த பொள்ளாச்சி பக்கம் அதிகம் தென் தென்னை தான் சொல்லியிருக்கீங்களே, பொள்ளாச்சி பக்கம் இந்த பக்கம்லாம் அதிகம் தான். ஏன் அங்கே மட்டும் அங்கே மட்டும் அதிக விளைச்சல்லாம் கொடுக்குறாங்க?
ம் பொதுவாக வந்து ஆக்சுவலி பொள்ளாச்சி பெல்ட் அது வந்து வேற ஒரு வரலாறு. பொள்ளாச்சிலாம் வந்து நீர்வளம் குறைவான பகுதியாகவும் மற்ற விவசாயம் நடந்த பகுதியாக தான் இருந்துச்சு. அங்கே வந்து அந்த ஆழியார் டேம் அந்த பகுதியில் வந்து அமைஞ்சதால் வந்து நிறையா நீர்வளம் அங்கே பெற்று அங்கே வந்து விவசாய பெருமக்கள் வந்து கொஞ்சம் தென்னைக்கு மாறினாங்க. தென்னைக்கு வந்து வந்து மாறப்பட்ட பகுதி ஆக்சுவலி இப்போ இது பொள்ளாச்சிலாம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி. ஸோ அங்கே மாறுறப்போ அங்கே வந்து அந்த ஏதுவாக அந்த சூழ்நிலை வந்து அங்கே அடாப்ட் ஆனதால் நல்லா அங்கே ஈல்டு வருது. அந்த மண் வளத்துல நிறையா தென்னைக்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறதால அங்கே நல்லா அடாப்ட் ஆனதால் அங்கே பொள்ளாச்சி முழுக்க வந்து தென்னைக்கான பெல்ட்டாக மாறிடுச்சு. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்லாம்.
சரிங்க.
ம்
நம்ம என்னென்ன தென்னை வச்சுருக்கோம், அப்படி என்னென்ன ரேட்டு எப்படி கொடுக்குறீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னால் நம்மளுடைய நாட்டு ரகம். நாட்டு ரகத்தில் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐந்து ஆண்டுகளாக இருக்கும். ஐந்து ஆண்டுகள் காலத்தில் நம்ம பெருசாக அந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு தென்னை நாட்டு கூட யாருக்கும் நம்ம விற்பனை பண்ணதில்லை. அதை ரகத்தோட நம்பிக்கையின்மை காரணமாகவும் கொஞ்சம் யோசிப்போம், அதெல்லாம் நம்ம ஏன் செய்யணுன்ற மாதிரி உரத்தோடு நிறுத்திடுவோம். இப்போ நர்சரி ஆரம்பித்தால காலத்தின் கட்டாயம் நாமளும் நாற்று விற்பனை பண்ண வந்திருக்கோம். அதில் சிறப்பாக நம்ம ஒரு சிலது மட்டும் நம்ம யூனிக்காக பண்ண நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் டால்னு சொல்லுவாங்க. இதோட பருப்பு பாருங்க, கிட்டத்தட்ட நல்லா பெருசாக இருக்கும். நல்லா உள்ள தண்ணி இதை வந்து நீ இளநீருக்கும் பயன்படுத்தலாம், உங்களுக்கு காய்க்கும் பயன்படுத்தலாம். நாட்டு ரகம் ஒரு நான்கு ஆண்டுகளில் காய்க்கும், மூன்று ஆண்டுலேயே காய்க்கும்னு சொல்கிறாங்க கேரளாவில். ஸோ நம்ம ஒரு சிறப்பான ரகம், நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து இந்த ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா நம்ம கொடுக்குற ரீட்டெயிலில். ஹோல்சேலில் வந்து இன்னும் ஒரு பத்து ரூபா குறைச்சி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இடத்த இரநூறுவா வரும். ரீசன்னா ரொம்ப சிறப்பான ரகம், நல்லா காய்க்கும். ஒரு இந்த தோட்டம் ஒரு அஞ்சு ஏக்கர் அந்த நர்சரி, அஞ்சு ஏக்கர் நம்ம சுற்றி பார்த்தோம். அத்தனை மரங்களும் ரொம்ப சிறப்பாக நெருக்கமாக காய் பிடிச்சிருக்கு. அவங்க பெருசாக அந்த மெயின்டைன் பண்ணல. அந்த தோட்டத்துலேருந்து நல்லா முற்றி நெட்டுகள் கீழே விழுது. அந்த நெட்டுகளை எடுத்தவங்க பதியம் போடுறதால அந்த நர்சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம கொண்டு வந்துருக்குது வெஸ்ட் கோஸ்ட் டால், மேற்கு கடற்கரை சாலை நட்டை நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ அப்புறம் நம்ம பேராவூரணி, பட்டுக்கோட்டை சைட்லேயும் நம்மகிட்ட நிறைய நாட்டுகள் வந்து நம்ம நிறையா பண்ணைகளை வந்து நம்ம பேசி வச்சுருக்கோம், அங்கேருந்து நம்ம கொண்டு வந்து கொடுக்கலாம். வீரிய ரகங்கள் இப்போ பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து மலேசியன் க்ரீன் சொல்லுவாங்க. கமர்ஷியல் ஈல்டுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட் வெரைட்டி. அது வந்து நல்லா உங்களுக்கு ஹைட்டாகவும் போகும் நாளாக நாளாக. பட் குட்டை ரகம் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு இளநீர் வந்து உங்களுக்கு எழுநூற்றம்பது எம்எல் ஒரு எம்எல் வந்து நல்லா கிடைக்கும், நல்லா சுவையாக இருக்கும். அதனால் வந்து மக்கள் வந்து இதை காய்க்கும் பயன்படுத்தலாம். அதனால் வந்து நல்லா விரும்பக்கூடிய ஒரு ரகம் வந்து பெரும்பாலும் வந்து நிறையா விவசாயிகள் விரும்பக்கூடிய மலேசியன் க்ரீன். ஸோ நம்மக்கிட்ட பாருங்கள், எல்லாம் ஒரு ஏழு அடி எட்டு அடியில் பிளான்ட் இருக்குது. ஸோ இது இல்லாமல் ஒரு பதினஞ்சு அடி பத்து அடியில நம்மகிட்ட பெரிய பெரிய செடிகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பெரிய சைஸ் பேக்கில் வரும். அதெல்லாம் அடுத்த ஆண்டு காய் காய்க்கும். இது ஒரு ஒன்றரை வருஷத்தில் காய்க்க வந்துடும். அடுத்து நீங்கள் இப்போ சவுக்காட் ஆரஞ்சு சொல்லுவாங்க, இது ஒரு டிராஃப்ட் வெரைட்டி. ஆரஞ்சு ரகம் வந்து குட்டை ரகம். பொதுவாக ஆரஞ்சு ரகம் நீங்கள் கம் எப்பயும் என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவாக வைக்கிறது தான் பெஸ்ட். ரீசன் என்ன, எல்லா மண்ணுக்கும் ஆரஞ்சு ரகம் அடாப்ட் ஆகாது. அது வந்து மேட்டு பகுதியான நீர் கொஞ்சம் வடிகால் நல்ல சிறப்பான வடிகால் உள்ள சத்துக்கள் அதிகமாக உள்ள இடத்துல மட்டும் தான் சிறப்பாக ஈல்டு தரும். ஆசைக்கு வேணால் ஒன்று ரெண்டோ அஞ்சு வச்சுக்கோங்க, நிறையா வந்து ஈல்டு பண்ணாதீங்க, வந்து பயிர் பண்ணாதீங்க. அடுத்து நீங்கள் பார்த்தா டீ இன்ட்டு டீன்னு சொல்லுவாங்க, குட்டை இன்ட்டு நட்டை ரகம். ஸோ இது வந்து மக்கள் இப்போ நிறைய விரும்புகிறாங்க. ரீசன் என்ன, ஹை ஈல்டிங், எல்லாரும் பொருளாதாரம் நோக்கி தானே பயணிக்கிறாங்க. அதனால் வந்து நல்லா அதிக ஈல்டு தரக்கூடிய ஒரு குட்டையும் ஒரு நட்டையும் கலப்பினப்பட்டு உருவாக்கப்பட்ட ரகம் இந்த டீ இன்ட்டு டீ. ஸோ இது வந்து நம்மக்கிட்ட இதை மாதிரி செடிகள் இருக்குது, இதோட பெரிய செடிகள் இருக்குது. ரொம்ப டிமாண்ட் இன்றைக்கி டீ இன்ட்டு டீலாம். ஸோ நம்மகிட்ட நல்லா சிறப்பாக ஹெல்த்தியான பிளான்ட் எல்லாமே பாருங்கள், மட்டை பிரிஞ்சுற ஸ்டேஜில் நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாம் இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வருது. இதோட பெரிய பெரிய கன்று நம்மகிட்ட குட்டை நட்டை இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஆண்டுக்கு முந்நூறு காய்கள் வரையும் காய்க்கும். நல்ல வந்து ஒரு விவசாயிகளுக்கு இன்னைக்கு தேதிக்கு விலை இளநீரெல்லாம் நம்ம பகுதியில் வந்து டன் கணக்கில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்றதில்லை, ஒரு டன் பன்னெண்டாயிரம் ரூபா போகுது அப்படின்னா ஒரு இளநீரோட விலை அவங்களே வந்து வெட்டிக்குவாங்க. இருபத்தஞ்சு ரூபா வந்து முப்பது ரூபா வரைக்கும் போகுது டிமாண்ட் டைமில். ஸோ அப்போல்லாம் நல்ல ஒரு வருமானம் இருக்குது. பட் கொஞ்சம் நல்லா மெனக்கிட்டு விவசாயம் பண்ணுறப்ப தென்னையில் ஒரு பெரிய லாபம் இருக்குது. ஓகே, நாம் யூடியூப் நர்சரியில் வந்து பல்வேறு வகையான தரமான தென்னை நாற்றுகள் விற்பனை பண்ணுறோம். நீங்கள் எல்லா நர்சரியும் தென்னை நாற்றுகள் மட்டும் தான் வாங்கலாம். நம்மகிட்ட ஆலோசனையை வந்து நம்ம இலவசமாக வழங்குறோம். கூட வந்து இயற்கை பொருளும் வழங்குறோம். ஸோ அப்போ நம்ம யூடியூப் நர்சரியில் வாங்குறப்ப தரமான நாற்றுகளோட ஒரு நல்ல ஆலோசனையும் வழிகாட்டலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி தென்னை இருந்து அல்லது நோய் இருந்துச்சுன்னா அதை அதோட ஃபோட்டோ வீடியோஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்சவரை நம்ம ஆலோசனை வழங்கி அதை ரெக்டிஃபை பண்ண தயாராக இருக்கும். பெரிய பெரிய பண்ணைகளை நம்ம வந்து நேரடியாக பார்வையிட்டு அதுக்கான கைடன்ஸ் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு நம்ம உதவி தேவைப்பட்டால், நம்முடைய ஆலோசனை தேவைப்பட்டால் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.